பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு போட்டிருந்தோம், தை அமாவாசை. இது வந்து ஜென்ரலாக நம்ம வந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து ஒவ்வொரு முறையும் அடிக்கடி இதுமாதிரி போட்டுக்கிட்டு இருக்க பதிவு தான். ஏதாவது தான தர்மங்கள் பண்ணுங்க அப்படி தான் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ வந்து என்னென்னா, அந்த பதிவு போட்டதுக்கு பின்னாடி சரி, இந்த கடந்த வாரத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி பேருக்கு மேலே தொலைபேசியில் வந்து எங்களால் வந்து தர்ப்பணம், அதாவது வந்து அமாவாசைக்கு வந்து பிதுர் தர்ப்பணம் பண்ண முடியல, அந்த வழிபாடுகள் பண்ணுற அளவுக்கு வசதிகள் இல்லை, ஒரு ஒரு வாத்தியார் கூட்டிகிட்டு வந்து வச்சு பண்ணுறது, இல்லை ஒரு தூர தேச பிரயா பிரயாணம் போய் அந்த கடற்கரையில் பண்ணுறதுக்கான வசதிகள் குறைவாக இருக்குது, இல்லை நான் பணி நிமித்தமாக லீவ் போட்டு மூணு நாள் நாலு நாள் போக முடியல, இந்த மாதிரி ஒரு சிக்கலான சூழ்நிலை. அப்புறம் வீட்டில் இப்போ தான் ஒருத்தருடைய இழப்பு நிகழ்ந்திருக்கிறது, இப்போ பண்ணலாமா, இது போன்ற பல குழப்பங்களுக்கு ஆளாயிடுறாங்க. இப்போ தான் இந்த சமீப காலமாக நான் தான் சொல்லிகிட்டே இருக்கேன், ஒரு ஐந்தாறு ஆண்டு காலமாக இந்த யூடியூப் சேனல்னால் குழப்பங்கள் நிறையா வருது. நம்மளும் யூடியூப்பில் தான் பேசிகிட்டு இருக்கோம். எல்லாத்துலேயும் ஒரு நல்லதும் ஒரு கெட்டதும் இருக்கும். இப்போ தங்கம் எடுத்துக்கோங்க, தங்கத்தை வந்து அப்படியே வந்து ஒரு ஆபரணம் செய்ய முடியாது. செம்போ வெள்ளியோ கலந்ததான் ஒரு ஆபரணம் செய்ய முடியும். அப்போ அதில் ஏதோ ஒரு இருக்கத்தான் செய்யும், எல்லாத்துலேயுமே ஒரு குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். இப்போ நிறைய நல்ல விஷயங்கள் யூடியூப்பில் வருது, நிறைய தவறான கருத்துக்கள், கோபதாபங்கள் பரப்பப்படுகிறது, மத வேற்றுமைகள் பரப்பப்படுகிறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இப்போ வந்து இப்போ உங்கள் ஏழு ஏழு தலைமுறை தலைமுறை செய்த பாவங்களும் போகும்லாம் நம்மளே இன்றைக்கி ஒரு தலைப்பு காலையில் கொடுத்துருக்காங்க நம்ம பதிவில். அது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எப்படி வந்து அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மறுபிறவியை வந்து நம்புகிறோம் நம்ம இல்லையா? சமீபத்தில் ஒரு இது ஒன்று பார்த்தோம். பார்த்தபோது சில ஆத்மாக்கள் வந்து சாந்தி அடையாமல் இருக்குது, முக்கியமான விஷயங்கள், அது ஒரு பெரிய சப்ஜெக்ட் அது அப்படிங்கிற மாதிரி உத்தரவு வந்தது பிரசனம் பார்க்கும்போது. அப்போ அதுக்காக தர்ப்பணங்கள் கொடுக்குறாங்க அப்படி இப்படின்லாம் நம்ம வச்சுப்போம். இப்போ அதை பற்றி பேச ஆரம்பித்தோம்னா ஒரு ரெண்டு மணி நேரம் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும், என்ன ஆத்மாக்கள் என்ன சார் அப்படிங்கிற கேள்விகள்லாம் வரும். அப்புறம் வந்து சும்மா எதையோ ஒன்று சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலரோட கருத்துக்கள் இருக்கும், ஒரு சிலர் அப்படியே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். நம்ம அதுக்கெல்லாம் போகல. இப்போ வரக்கூடிய தை அம்மா அமாவாசை இருபத்தி ஒம்போதாம் தேதி இரவு ஆல்மோஸ்ட் ஒரு ஒம்பது இருபது வரை இருக்குது வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ இது மாதிரிலாம் பண்ண முடியல, எனக்கு வசதி இடம் கொடுக்கல, பணம் இருக்கும் ஆனால் சூழ்நிலை இடம் கொடுக்காது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இப்படி இருக்கும்போது வந்து என்ன வந்து இது வந்து முன்ன அதாவது போன ஜென்மத்துக்கு போன ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அப்புறம் மூணு தலைமுறை இல்லை ஏழு தலைமுறையில் செய்த பாவங்கள்ங்கிறாங்க. ஜென்மங்கிறது நம்மளுது. இப்போ நான் போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம் அனுபவிக்கிறேன், அதுக்கு போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம் இப்போ அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஒரு பக்கம் நம்ம போன ஜென்மத்தை கண்கூடாக நம்ம பார்த்தது கிடையாது. அதே மாதிரி மூணு தலைமுறை உங்களுக்கு தெரியும், அதுக்கு முன்னாடி தலைமுறைகள்லாம் என்ன நடந்துச்சுன்னே நமக்கு யாருக்கும் தெரியாது. சரி, மூணு தலைமுறைக்கு முன்னாடியோ இல்லை போன தலைமுறையோ செய்த பாவங்களை, அவங்க செஞ்ச பாவங்களை நீங்கள் அனுபவிக்கணுங்கிறது எந்த விதத்துலையும் தர்மம் கிடையாது, நியாயம் கிடையாது. அப்புறம் எப்படி சொல்கிறது மூணு மூணு தலைமுறையாக தொடர்கிறது இந்த பாவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கர்மாவானது இதை இந்த பாவத்தை செய்ய வேண்டும் என்று செய்த செய்த கர்மா அவங்க வீட்டில் வந்து யார் துன்பத்தை அனுபவிக்கிறாங்களோ அவங்க குழந்தையா வந்து பிறக்கிறாங்க. அதுதான் உண்மை. அப்போ இது வந்து ஒரு பஞ்சபூதங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு தொடர்பு. அதை வந்து உணர முடிகிறது. எந்த அளவுக்கு தெளிவாக புரிய புரிய வைக்க முடியும் என்பது எனக்கு தெரியவில்லை. இப்போ வந்து ஒரு ஒரு கர்மா வந்து உங்கள் வீட்டில் ரொம்ப அவஸ்தைப்பட்ட அந்த குழந்தை பல விதங்களில் கஷ்டப்படுற ஒரு பையனோ பொண்ணோ அப்படின்னா அப்போ சொல்லிடுறோம், போன தலைமுறையிலேருந்து தொடருது, அதுக்கு போன தலைமுறையிலேருந்து தொடருது. நம்மளே கேட்போம், இது மாதிரிலாம் நடந்துச்சா அவங்க வீட்டில் அப்படின்லாம் கேட்போம். அப்போ வந்து அப்போ இவங்க ஏன் வந்து அவங்க செஞ்ச பாவத்தை இந்த ஆன்மா ஏன் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கர்மாவானது இந்த துன்பத்தை அனுபவிக்கணும் என்ற விதி இருக்கிறது. அது வந்து இவங்க வீட்டில் குழந்தையா பிறக்குது. இப்போ ஒரு ஆர்டிசம் குழந்தை பிறக்குது. இந்த ஆர்டிசம் குழந்தை வந்து இவங்க வீட்டில் வந்து பிறக்கணுங்கிறது அந்த குழந்தையோட கர்மா. அது இவங்க வீட்டில் வந்து குழந்தையா பிறக்குது. அப்போ இது இந்த தலைமுறைகளில் அவங்க செஞ்ச பாவங்கள் இந்த குழந்தை வந்து பிறக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இன்டர் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுதான் கரெக்டான விஷயம் கூட. சரி, இப்போ வந்து இந்த மன உளைச்சல் காலாகி நிறைய பேர் இன்னும் இன்னும் வரும் ஃபோன், இன்னைக்கு நாளைக்கெலாம் நிறைய வரும். இந்த மாதிரி கேட்பாங்க, என்ன சார் செய்கிறது, என்ன சார் செய்கிறது, எங்களால் செய்ய முடியல, வெளியூர் போயிட்டு வந்துட்டோம், என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், என் மகளுக்கு உடம்பு சரியில்லை, என் மகளுக்கு குழந்தை பிறந்திருக்கு, இப்போ போய் நான் எப்படி வந்து பிதுத்த காரியங்கள் செய்ய முடியும், தர்ப்பணம் பண்ண முடியும் அப்படின்னு கேட்பாங்க. நான் ஸ்லாங்காக சாதாரண வார்த்தைகள் உபயோகப்படுத்துகிறேன். நிறையா வந்து ஒரு இந்த வார்த்தைகளை பயன்படுத்தணும்னு நிறைய பேர் புரியாதுங்கிறதுனால சாதாரண வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து சொல்கிறோம் அன்னதானம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. இதே தான் எல்லோரும் சொல்கிறது, நம்மளும் செய்கிறோம், நம்மளே எல்லாத்தையும் செய்ய சொல்கிறோம். இப்போ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாம் சமீப காலமாக அமாவாசை பௌர்ணமியில் நாங்கள் அன்னதானம் செய்யும் பொழுது அவங்க ஆல்ரெடி அவங்களுக்கு யாராவது ஒருத்தர் உணவு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இல்லை அவங்களுக்கு உணவு ஈஸியாக கிடச்சிது, அதீதமாக கிடைக்குது, அளவுக்கு அதிகமாக கிடைக்குது.
அப்படிங்கும்போது அப்போ அவங்களுக்கு அது அதுவும் ஒரு திருப்தி இல்லாமல் சலிப்புத்தன்மை ஏற்பட்டுறது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா. சரி, மற்ற அமாவாசை பௌர்ணமிகளில் வந்து தேடி தேடி கொடுத்துட்றோம். இந்த அமாவாசை பௌர்ணமியில் போய் தேடி இந்த அமாவாசையில் கொடுக்க போனோம்னா நிறைய பேர் எங்கிட்ட நான் சாப்பிட்டேம்பாங்க, அப்புறம் எங்கிட்ட ஏற்கனவே ரெண்டு பேக்கெட் உணவு இருக்கும்பாங்க. நம்ம எப்போவுமே அன்னதானம் வந்து சாப்பாடாக சாதம், சாம்பார், குழம்பு, ரசம், கூட்டுக்கறி, பொரியல் இப்படி தான் நம்ம கொடுக்கறது வழக்கம். நான் நம்ம நான் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே அவளைத்தான் குறிப்பிடுகிறேன் என்பதை மீண்டும் பதிவு செய்கிறேன். அதை இறையருடன் தான் எதையுமே செய்ய முடியும் இல்லையா? அவள் சொல்கிறா, நம்ம செய்கிறோம், அவ்வளோதான். அவளுடைய இயக்கத்துக்கு ஆட்பட்டு உட்பட்டு தான் செய்கிறோம். இப்போ நம்ம மறுபிறவியை நம்பக்கூடிய நம்ம, முக்கியமான பாயிண்ட் இது, மறுபிறவியை நம்பக்கூடிய நம்ம நம்ம அப்பாவோ தாத்தாவோ மறுபிறவி எடுத்துட்டாங்கன்னு வைங்க. அப்போ யாருக்கு போய் இந்த தர்ப்பணம் சேர்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த கேள்வி அப்படியே விட்டு வைப்போம். அப்போ கொடுக்க வேண்டாம்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இந்த சப்ஜெக்ட் வந்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி சில தொலைக்காட்சிகள் நான் பேசும்பொழுது மிகப்பெரிய இடங்கள்ல இருந்தெல்லாம் எனக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. வந்து இதை பற்றி அதிகமாக பேச வேணாம், நீங்கள் சொல்கிற கருத்துக்களை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் அது காலங்காலமாக வரக்கூடிய சில விஷயங்களை வந்து உடைச்சி ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையை ஏற்படுத்திட வேண்டாம் அப்படின்னாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து யூடியூபெல்லாம் ரொம்ப வந்து ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப ஃபெமிலியர்லாம் கிடையாது, தொலைக்காட்சி தான். தொலைக்காட்சியில் நிறைய இந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கோம். பழைய நேயர்கள் கவனிச்சிருக்கவங்களுக்கு நம்ம சொன்னது தெரியும். அப்போ மறுபிறவியை நம்பக்கூடிய நாம் அப்போ எதுக்காக வந்து திதி கொடுக்கணும்? அப்போ திதி கொடுக்க வேண்டாமா அப்படின்னா வேணும் வேண்டாம் ரெண்டு கருத்துக்களையுமே நம்ம சொல்லலாம். என்ன சார் காலையில் வந்து இதெல்லாம் ப இப்போ நீங்கள் தானம் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க, இப்போ வந்து இப்போ இப்படி மாற்றி இப்படி சொல்கிறீங்களா? மாற்றியெல்லாம் சொல்லலை. நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பாயிண்ட் என்ன, கொடுக்க முடியலேன்னு மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க, அவ்வளோதான். உங்களால் இயன்றதை. ஏன்னா சாப்பாடு மட்டும் போட்டால் பத்தாதுங்க, அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு தேவைப்படலாம், ஒருத்தர் குளிருக்கு போர்வை தேவைப்படலாம், ஒருத்தருக்கு மருந்து மாத்திரைகள் தேவைப்படலாம், ஒருத்தருக்கு குடை தேவைப்படலாம், ஒருத்தருக்கு செருப்பு தேவைப்படலாம். இது மாதிரி பொருட்களை கொடுக்கலாமே, அவங்க மனம் மகிழ்வதற்காக கொடுக்கலாமே. நீங்கள் நீங்கள் வந்து கொடுக்குற விஷயங்கள் வந்து மன மகிழ்ச்சிக்காக, அவங்க மனசு ஐயோ இது எனக்கு சந்தோஷமாக இருக்குது, இந்த பிஸ்கெட் எனக்கு மசால் தோசை சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு வந்து குழிப்பணியாரம் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வாங்கி கொடுக்கலாமே, அது கொடுத்தாவே போதுமே. சரி, என்னால் வீட்டை விட்டு வெளியில் போக முடியாது சார், நான் ஏதாவது பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்னா உங்கள் பூஜை ரூமை நன்றாக சுத்தம் செய்யுங்க, இல்லை ஏதோ ஒரு இடத்தை சுத்தம் செய்து கொண்டு நல்லா ஒரு வாழை இலையை போட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, வேண்டிய பலகாரங்களை வாங்கி வைத்து அனைத்து ஆன்மாக்களுக்கும் உங்கள் குடும்பத்தாரனில் மறுபிறவி எடுக்காத அத்தனை ஆன்மாவுக்கு ஆன்மாவிற்கும் இது சமர்ப்பணம் என்று சொல்லி நீங்கள் மனதார நினச்சாவே போதும், அதுவே நல்ல விஷயமா இருக்க முடியும். இயன்றதை நீங்கள் வந்து உங்களால் இயன்ற பொருட்கள், ஏன்னா சாப்பாடு மட்டும் போட்டால் போதுமா இல்லையா? அவங்களுக்கு ஒரு ஒரு நாளைக்கு குளிக்கிறதுக்கு வந்து சோப்புக்கு தேவைப்படலாம், அடுத்தது வந்து பல் துலக்கிறதுக்காக பற்பொடி தேவைப்படலாம், அடுத்தது வந்து சட்டை தேவைப்படலாம், சேலை தேவைப்படலாம், வேஷ்டி தேவைப்படலாம், மருந்து மாத்திரைகள் தேவைப்படலாம், ஆயில் தேவைப்படலாம், கை காலில் தடவுறதுக்கு நல்ல மருத்துவ குணம் கொண்ட ஆயில்கள் தேவைப்படலாம். அவங்களுக்கு என்ன பிடிக்குதுன்னு கேட்டு வாங்கி கொடுக்கலாமே ஆக்சுவலாக. ம் அது போன்ற விஷயங்களை நீங்கள் இந்த தை அமாவாசை அன்னைக்கு செய்யுங்க. அவங்க மனசு வந்து மகிழ்ச்சி அடையணும். அன்னதானம் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு காலத்தில் வந்து ஒரு அரிசி சாதம் அப்படிங்கிறது வந்து மிக கடினமாக இருந்தது. ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு அரிசி சாதம் சாப்பிட முடியாது ஒரு ஒரு வீட்டில். விவசாயிகள் வந்து அரிசியை விவசாயம் பண்ணி விற்றுட்டு அவங்க வந்து கஞ்சியோ கூழோ ஏதோ ஒன்று செய்வாங்க. கம்பு கேழ்வரகு இன்றைக்கி வந்து அன்னைக்கு வந்து அது ஒரு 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 சாதாரண பொருளாக இருந்தது. இன்றைக்கி உயர்ந்த மிகப்பெரிய பணக்காரர்கள் இப்போ அதுதான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க நோய் நொடிகளுக்காக. அன்னைக்கு வந்து இல்லாதவர்கள் சாப்பிட்ட பொருளாக இருந்தது. இட்லி செஞ்சுருக்காங்கன்னா தீபாவளி அன்னைக்கு தான் இட்லி செய்வாங்களாம். எங்கள் தீபாவளி இட்லி செஞ்சால் தீபாவளி, அது மாதிரி விசேஷ தினங்களில் மட்டும்தான் இட்லி அப்படி. இப்போ அப்படி இல்லை, எல்லாருக்குமே நிறைவாக சம்பாத்தியம் இருக்குது, நிறைவான வருமானம் இருக்குது, பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அப்படிங்கும்போது அன்னதானம் தான், அதை மட்டும் பண்ணால் போதும், வேறு எதுவும் வேணாம், காசெல்லாம் கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி தர்க்கமெல்லாம் பண்ணாமல் அவங்களுக்கு மன மகிழ்ச்சி அடையக்கூடிய விஷயங்களை நீங்கள் செய்யுங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆனந்தமான மனநிலை, ஒரு மகிழ்ச்சியான மனநிலை, மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் இருப்பது, இது போன்ற விஷயங்களுக்காகத்தான் அந்த காலத்தில் முனிவர்களும் ரிஷிகளும் வந்து காடுகளில் போய் தவம் பண்ணதாக ஒரு ஆணி, அதாவது ஆழமான ஆதாரங்கள் இருக்கின்றன. இப்போ நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலை, என்வாயர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆகக்கூடிய சூழ்நிலை. ஏய் நீ கொடுக்கலையா, அதனால தான்ப்பா உன் பொண்ணு கல்யாணம் ஆகலை. ஏப்பா நீ திதி கொடுக்கலையா, குலதெய்வத்தை கும்பிடலையா, அதனால தான்ப்பா உன் பையனுக்கு கல்யாணம் ஆகுன்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. ஸோ அது மாதிரிலாம் எதுக்குமே பயப்படாதீங்க. இந்த நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் திரும்ப திரும்ப பதிவு செய்கிறதுனா, எந்த கெடுதலும் பண்ணாத மனநிலை, யாருக்கும் துரோகம் நினைக்காத மனநிலை இருந்தால் உங்களுக்கு போதுமானது. நீங்கள் ஆனந்தமாக உங்களுக்கு பிடிச்சதை பிடிச்சவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அதே மாதிரி யார் மகிழ்ச்சி அடைகிறாங்களோ, நீங்கள் வாங்கி கொடுத்த பொருளை அலட்சியப்படுத்தாமல் மகிழ்ச்சி அடைகிறாங்களோ நீங்கள் அது உணவாக இருந்தாலும் சரி, உடையாக இருந்தாலும் சரி, பொருட்களாக இருந்தாலும் சரி வாங்கி கொடுங்க. அதுவே உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த அமாவாசைக்கான முழு பலனையும் நீங்கள் அனுபவிக்க முடியும் என்பதுதான் உண்மை. இந்த இந்த கருத்து உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.